தியாகம், தீபம். தியாகம் என்றால் யார் என்று தெரியும்? அண்ணல் இமானுவேல் சேகரனார். தீபம் என்றால் என்ன தெரியும்? தீபத்திலிருந்து ஒரே ஒரு கடைசி எழுத்தை மட்டும் மாற்றிவிட்டு வேறு ஒரு எழுத்து போட்டால் தீபம். தம்பி தீபக் பாண்டியர். நான்கு மாதங்களுக்கு முன்னர் இதே பக்கத்து தெருவில் நமது சமுதாய உறவினர் ஒருவர் பாம்பு கடித்து மரணித்த செய்தி கேட்டு அந்த துக்க நிகழ்வுக்கு நானும் வந்திருந்தேன், தம்பி தீபக்கும் வந்திருந்தான். இதே உதயா சூப்பர் மார்க்கெட்டில் நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். பல விஷயங்கள் பேசினார். அனைத்துமே நம் சமுதாயம், இளைஞர்கள், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் சம்பந்தமாக மட்டுமே ஒரு 20 நிமிடங்கள் பேசினார் என்கிற தம்பி அமரும் சரவண கார்த்திகும் அதற்கு சாட்சி இங்கே இருக்கின்றார்கள். அந்த நமது தியாக செம்மல் இமானுவேல் சேகரன் தொடங்கி அன்பு தம்பி தீபக் பாண்டியர் வரையிலான நமது சமுதாய பெரியவர்கள் மேலே இருந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்கும் வகையில் நாம் அனைவரும் வெறுப்பை மறந்து படிப்பு, தொழில், வேலைவாய்ப்பு, சமுதாய ஒற்றுமை இவற்றை மட்டுமே கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். எந்தவித வன்முறை கலாச்சாரத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. அது மட்டும்தான் அந்த மறந்த வானுலகில் இருக்கும் அந்த நமது முன்னோர்களுக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலி. ஏன்னா நானும் இந்த மண்ணின் மைந்தர், பல கஷ்டங்களை நஷ்டங்களை அனுபவித்தான் இந்த மேடையில் உங்களில் ஒருவனாக நிற்கின்றேன். உங்களுக்கு நான் தலைவர் அல்ல. 2 நிமிடம் எங்களுக்கு பேச வாய்ப்பு கிடைத்தது. நம்மெல்லாம் ஒன்று, அவ்வளவுதான். ஆகையால் நாம் நாளை அஞ்சலி செலுத்துகிறோம். அக்டோபர் 9 ஆடுகிறோம், பாடுகிறோம், பள்ளு பாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
திரு வடிவேல் ராவணன் அவர்கள், பாமக மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் ஐயாவை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய உறவினர்களே, தம்பி தங்கைகளே, என்னை எதிர்பாராத வகையிலே இங்கே அழைத்து வந்து உங்களோடு உரையாட வைத்திருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் பாலு அவர்களே, தம்பி சரவணகாந்தி அவர்களே, இங்கே சிறப்பாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிற உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நானும் உங்களைப் போல் ஒரு ஆர்வமுடைய இளையனாக இருக்கிற பொழுதே இமானுவேல் சேகரன் அவருடைய குடும்பத்தோடு நெருக்கமான உறவு கொண்டவன். அம்மா அவர்களுடன் நெருங்கிய பழகிய உடையவனும் அமிர்தம் கிரேஸ் அவர்களை நன்கு அறிவேன். அக்கா வசந்தா ராணியையும் மிக நெருக்கமாக நான் அந்த குடும்பத்தோடு உறவு கொண்டவன். அந்த வகையிலே இமானுவேல் சேகரன் அவருடைய வரலாற்றை மிக சரியாக எழுத வேண்டும் என்று இந்த பகுதியிலே பல நாட்கள் களப்பணி ஆய்வு செய்திருக்கிறேன். அந்த வகையிலே என்னுடைய இமானுவேல் சேகரன் முதல் கள போராளி என்கிற நூல் இப்பொழுது அச்சுக்கு தயாராக இருக்கிறது. 1000 பக்கங்களுக்கு மேல் இருக்கும். தமிழகத்தின் வரலாற்றில், ஏன் இந்திய வரலாற்றில் கூட ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய வரலாற்றை படைத்தவர் நம் தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்கள். நான் நாடெங்கிலும் சொல்லுவதுண்டு, அம்பேத்கரை விஞ்சிய அறிஞன் இந்தியாவில் இல்லை. தலைவர் இமானுவேல் சேகரனுடைய வீரத்திற்கு நிகரானவர் எவரும் இல்லை. எனவே அவருடைய வீரம் செறிந்த அந்த வரலாற்றை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சுருக்கமாக ஒரு 30 பக்கத்திலே வாழும் வரலாறு என்று அவருடைய 50வது நினைவு நாளில் இங்கேதான் வெளியிட்டோம். ஏறத்தாழ 5000 படிகள் விற்பனை ஆகியிருக்கிறது. 10 ரூபாதான். சுருக்கமா அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே என்றும் நமக்கு ஒரு சுயமரியாதை உணர்வூட்டி நம்முடைய விடுதலை பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய மாபெரும் தலைவராக 32 அகவையிலே 32 வயதிலே இன்னுயிர் ஈந்து நம்முடைய இனமானம் காத்த மாபெரும் தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவை நெஞ்சிலே தாங்கி இந்த மக்களுக்காக நாமும் உழைப்போம் என்கிற உறுதி எடுத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு வாய்ப்பில் விரிவாக அவரை பற்றி பேசுவோம் என்று இந்த நேரத்தில் இப்போதைக்கு மட்டும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கும் நன்றி.